சார், அதிமுகல தற்போது நடந்து வரும் பல்வேறு விஷயங்கள், செங்கோட்டையனோட பொறுப்புகளை எல்லாமே எடுத்திருக்காங்க. அவர் டெல்லிக்கு போய் அமித்ஷா பார்க்கிறாரு. அதிமுகக்குள்ள நடந்து வரும் இந்த விஷயங்களை நீங்க எப்படி பார்க்கறீங்க?
ஒரு திருக்குறள், நன்று ஆற்றலுள்ளும் தவறுண்டு, அவரவர் பண்பறிந்து ஆற்றாக்கடை. இது திருக்குறள். இது சசிகலா செய்த இமாலய தவறு. ஒரு தற்குறியை அந்த கட்சியினுடைய ஆட்சியினுடைய முதல்வராக முடிசூட்டியது.
4 வருஷம் நடத்திட்டாரே சார் ஆட்சியை.
அது மோடியின் தயவில் நீதிமன்றத்தின் படிக்கட்டில் தான் அந்த கட்சி ஆட்சி இருந்தது. ஒரு நன்றி உணர்ச்சி இல்லாதவர் என்பதையும் தாண்டி ஒரு குறைந்தபட்ச அரசியல் நாகரிகத்தையும் கடைபிடிக்க தெரியாத ஒரு கோழை எடப்பாடி பழனிசாமி.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.